வணக்கம், நான் தேவா.
மிக விரைவாக இலக்கு செயல்பட என்ன செய்ய வேண்டும் சார்? மிக விரைவாக அப்படிங்கிற விஷயத்தையே உங்கள் மனசுலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பெட்டர். மனசில் எப்போ வேகம் அதிகரிக்குதோ, அந்த விளைவு நடக்கணுங்கிற வேகம் எப்போ அந்த சிந்தனை ரொம்ப வேகமாக அதிகரிக்குதோ, அந்த அளவுக்கு உங்களுடைய இலக்கு உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடும். அதை நீங்கள் அடையிறதுக்கு ரொம்ப காலம் ஆகிடும். எப்போ மனசில் அதை பற்றின சிந்தனை குறையுதோ, எப்போ அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கலையோ, இன்னும் சொல்லப்போனால் don't care, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் வேணான்னு சொன்னாலும் அது நடக்கும். இதுதான் இயற்கை. ஸோ நீங்கள் எவ்வளோ வேகமாக நடக்க முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ வேகமாக நீங்கள் உங்களோட இலக்கை இன்னும் தள்ளி போடுறீங்கன்னு அர்த்தம். இப்போது இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கலாம். இப்போ ஒரு சூழ்நிலை இருக்குது, இல்லை ஒரு விஷயத்தை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தீவிரமாக செயல் பண்ணும்போது நீங்கள் உங்களை அறியாமல் இன்னும் அது நடக்கலைங்கிற உணர்வை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. இப்போது லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி உணர்ந்துட்டு நீங்கள் பாட்டு உங்கள் லைஃப்பை, உங்களுடைய வேலையை பார்க்க போயிடணும், அன்றாட வாழ்க்கையை. அப்போது அன்றாட வாழ்க்கையை பார்க்க போயிட்டா உங்களுடைய இலக்கு பற்றின சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற கவனம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். உங்களை அறியாமலேயே, உங்களுடைய பெரிய முயற்சிகள் இல்லாமலேயே இயற்கை உங்கள் முன்னாடி அந்த விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தும். அது அவ்வளோ சுலபம். ஆனால் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நம்ம மைண்டில் ஒரு கமிட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம மைண்டு சும்மா இருக்காது. நம்ம லைஃப்பில் அன்றாட வாழ்க்கையில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருந்தாலும் நம்ம கோலை பற்றி மட்டும்தான் யோசிப்போம். எப்போவுமே அதுக்கு என்ன பண்ணுறது, இது என்ன பண்ணுறது, இப்படி என்ன பண்ணுறது, இதை பற்றின சிந்தனை மட்டும்தான் ஓடும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த இலக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் சிம்பிளாக சொல்லணுன்னா, நீங்கள் அதிகமாக யோசித்தா பிரபஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும், ரொம்ப மெதுவாக வேலை செய்யும். நீங்கள் யோசிக்கிறத நிறுத்திட்டா, நீங்கள் அதுக்கான முயற்சியை குறைச்சிட்டா பிரபஞ்சம் ரொம்ப வேகமாக வேலை செய்யும். இன்னும் சொல்லப்போனால் மறுநாளே கூட உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் இலக்கை கொண்டு வந்து அது நிறுத்துறதுக்கும் அதனால் முடியும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இந்த உணர்வு நிலை புரிதல் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்கள் லைஃப் இன்னும் இன்னும் மேஜிக்காக மாறிடும். இதுதான் simple way to achieve any goal fast. நன்றி.